Hello friends, welcome to my channel. லஞ்சுக்கு கூட்டு பொரியல்னு சைடிஷ் வேண்டாம், ஒரு டிஃப்ரெண்ட்டான சைடிஷ் வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குனு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பிளேட்டில் இரநூறு கிராம் அளவுக்கு சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேங்க. இது நீங்கள் பெரிய சோயா சங்க்ஸும் எடுத்துக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக கிடைக்கிற சோயா சங்க்ஸும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூட நல்லா கொதிக்கிற தண்ணி, அதாவது இந்த சோயா சங்க்ஸ் மூழ்கிற அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த சோயா சங்க்ஸ் எல்லாம் உள்ளே மூழ்கிற அளவுக்கு அழுத்தி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதுக்கு ஒரு மூடி போட்டு நல்லா இந்த கொதிக்கிற தண்ணியிலேயே இது நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், சோயா சங்க்ஸ் எல்லாம் அந்த சுடுதண்ணியில் நல்லா வெந்து நல்லா பெருசாகி வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த சுடுதண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு திரும்பியும் ரெண்டு டைம் நல்லா பச்சை தண்ணி விட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே பிழிஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. சுத்தமாக தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சோயா சங்க்ஸ் எல்லாம் பிழிஞ்சு எடுத்து வச்சதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சர் ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட ஒரு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாமே இரநூறு கிராம் சோயா சங்க்ஸுக்கு தான். நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது மசாலா அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கீங்க. இது கூடவே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து இது கூட அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டை கிராம்பு சோம்பு எல்லாமே சோயா சங்க்ஸ் அதிகமாக எடுக்கிறப்போ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அந்த மசாலா கம்மியாக இருந்தால் இது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காதுங்க. அடுத்ததாக ஒரு அஞ்சு வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸ் இஞ்சி எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நல்லா கொரகொரப்பாக இருக்கணுங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு பொடிச்சு வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மஞ்சள் தூள் இந்த டைமில் இது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்குங்க.
ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த சோயா சங்க்ஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது முடிக்க நம்ம உப்பு சேர்க்கல. இந்த கோலா உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற பொட்டுக்கடலை மாவு இதில் கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் நல்லா அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். திரும்பவும் உங்களுக்கு கொஞ்சம் ஈரம் அதிகமாக இருக்குது, நல்லா உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் உருண்டைகளாவோ இல்லை ஸ்பைரலாவோ இல்லை வடை மாதிரியோ தட்டி கூட போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் அன்றைக்கி கோலா உருண்டை மாதிரி ரவுண்டாக செய்ய போகிறேங்க. இந்த மாதிரி நல்லா உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கணும். உருண்டை பிடிக்கும் போது நல்லா அழுத்தி பிடிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது நல்லா பிரியாமல் வரும். இப்போ எல்லாத்தையும் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் இது உள்ளே சேர்க்கணுங்க. சூடானதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இது ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு ஈடுக்கு அஞ்சுலேருந்து ஆறு கோலா உருண்டை அளவுக்கு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாகவும் போட்டுறக்கூடாது. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கோலா உருண்டை போட்டிங்கன்னா சரியானதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொரிக்கும் போது மிதமான நெருப்பில் வச்சே பொரிச்சு எடுத்துக்கோங்க. கோலா உருண்டையை எண்ணெய்க்குள்ளே போட்டோன்னுமே கரண்டி வச்சு கிளறக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே லைட்டாக பரட்டி விடணும். எண்ணெய்க்குள்ளே போட்டோன்னே கிளறோம்னா அப்படியே பிரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி மேலே லைட்டாக ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா தான் இனி ஒரு சைடு திருப்பி போட்டு வேக வைக்கணுங்க. ரெண்டு சைட்லேயும் குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் முடிக்கும். ரெண்டு சைடு அப்படியே பரட்டி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பரான சுவையான கோலா உருண்டை ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கோலா உருண்டை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.